ஒரு ஜீவ வார்த்தையோடு கடந்து செல்வோமா? தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து எடுத்து வருகிற ஜீவ வார்த்தை கூட கடந்து செல்வோம். ஆமேன்.
நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். தொடர்ந்து நீதிமொழிகளை தியானித்துக் கொண்டு வருகிறோம். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்துல கடைசிக்கு வந்துட்டோம். வாசிக்கலாம். இருபத்தி ரெண்டாவது வசனம். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்துக் கொள்ளும், தன் பாவ கயிறினால் கட்டப்படுவான். தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல நீதிமானை குறித்து அநேக காரியங்களை தியானித்துக் கொண்டே வருகிறார். யார் நீதிமான், எப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து எல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கிறவங்க, அது மாத்திரம் இல்ல கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுறவங்க, விசுவாசத்துல வல்லமையா இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் நீதிமான்கள் தான் இல்லையா? கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருந்தாலே நீதிமான் தான். அப்ப நீதிமானை குறித்து அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு. துன்மார்க்கன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமா இருக்கிறவங்க, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டப்படுறவங்க, இவங்கெல்லாம் துன்மார்க்கன் தான் இல்லையா? அவங்க என்ன செய்வாங்களா, அவங்க கயிறினாலே கட்டப்படுவாங்க. பாவ கயிறு அப்படின்னா பிரமாணத்துக்கு விரோதமா செயல்படுறவங்க துன்மார்க்கன். இப்ப நம்ம வீட்டுல சிறு பிள்ளைகளை நம்ம என்ன செய்வோம், தப்பு பண்ணக்கூடாதுப்பா, தேடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மத்தவங்க பொருளை எடுக்கக்கூடாது, சின்ன பென்சில் எடுத்துட்டு வந்தா கூட தப்பு அப்படின்னு பேரண்டா பேரண்டா நம்ம சொல்லி கொடுக்குறோம். அது என்ன, அதுதான் பிரமாணங்க. அதுதான் பிரமாணம் சொல்லுகிறது. அப்ப இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது பிரமாணம். அப்ப இவங்களுக்கு பெரியவங்க வந்தா ஆஹ் என்ன செய்யணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், அவங்களுக்கு கனம் பண்ணணும், இது செய் அப்படிங்கிற பிரமாணத்துக்குள்ள இது அடங்குது இல்லைங்களா? அப்ப நாமே நம்ம அறிவு என்ன செய்யறோங்க, பிரமாணங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன செய்யறோங்க, நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சின்னதா தண்டிப்போம், செய்வோம். மற்றபடி பிள்ளைகளை இன்னும் அதிகமாய் நம்ம கடிந்து கொள்றோம். இதுதான் கர்த்தர் நமக்கு செய்யறார். நம்ம ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளையா இருந்தா இந்த காரியங்களை கர்த்தரும் நமக்கு செய்கிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் புத்தியை கேளாததினால் மடிந்து தன் மதிக்கேட்டின் மிகுதியினால் மடிந்து போவான். அப்படின்னா என்னங்க, புத்தியை கேட்கணும். என்ன புத்தி அப்படின்னா, இன்றைக்கு வருது பாருங்க பிரசங்கம், இன்னைக்கு இப்ப அந்த டிவோஷன் கேக்குறீங்களா, இது புத்திமதி தான். அப்ப அந்த புத்தியை கேட்கணும். ஆண்டவர் வந்து நிறைய காரியங்கள் நம்ம கற்றுக் கொடுப்பார். நம்ம சின்ன சின்னதா தவறு செய்யும் போது நம்ம திருப்பும்படி அநேக வார்த்தைகள் நம்ம இடத்துல கடந்து வரும். நீங்க போயிட்டே இருப்பீங்க, கார்ல முன்னாடி ஒரு வார்த்தை நமக்கு நேராகி வரும், நம்ம யோசிப்போம் அந்த வார்த்தை நமக்கு வருது இல்லைங்களா? இதெல்லாம் பேசுற விஷயம் தாங்க. அப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் புத்தியை கேட்கணும். இந்த அதிகாரத்துல சொல்லுது, உபதேசத்தை நான் கேட்காம போனேன் அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் புத்திமதியை கேட்காத ஒரு விஷயம் தான். லாசர் ஐஸ்வர்யவான் உங்களுக்கு தெரியும். எப்படின்னா, இந்த லாசர் ரொம்ப ஏழை, ஆனா வாசப்படியில படுத்து கிடக்குறான், படுக்கைகள் நிறைந்திருக்கிறான், அந்த சாப்பாட்டை சாப்பிட ஆசையா இருக்கிறான், சாப்பிடல. ஆனா ஐஸ்வர்யன் எப்படி இருக்கான், நல்லா சாப்பிடுறான், சுகபோகமா இருக்கிறான். ரெண்டு பேரும் மரித்து மேல போறாங்க. அதுல லாசரு ஆபிரகாம் அடியில இருக்கிறான், இவனும் எங்க போயிட்டான், பாதாளத்துக்கு போயிட்டான். இது ரொம்ப தெளிவா ஆண்டவரே சொல்ற காரியம் இல்லைங்களா? அப்ப சொல்லுவான், எனக்கு வந்து என்ன செய்யுங்க, பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க லாசரை அங்க அனுப்பி சொல்லுவீங்க அப்படின்னு ஆபிரகாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அந்த ரெக்வஸ்ட் பண்றான், கம்ப்ளைண்ட்ல ரெக்வஸ்ட் பண்றான். அப்ப அங்கிருந்து என்ன பதில் வருதுன்னா, பூமியில நிறைய உபதேசங்கள் இருக்கு, நிறைய புத்திமதிகள் இருக்கு, நிறைய திருச்சபைகள் இருக்கு. இதெல்லாம் கேட்டு அவன் மனம் திரும்பிட்டா இங்க வரலாம், இவன் போய் சொன்னா அதை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு மேல இருந்து பதில் வருது. அப்படின்னா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பூமி முழுவதும் கர்த்தரால் நிறைந்திருக்கிற அந்த பூமி முழுவதும் உபதேசங்களால் நிறைந்திருக்குது, அறிவினால் நிறைந்திருக்கிறது. அதை கேட்கிறோம், அதை தக்க வச்சுக்கொள்றோம்னா நம்ம தான் நீதிமானா மாறக்கூடிய சிலாக்கியத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தன் மதிக்கேட்டின் மிகுதினால் மயங்கிப்போம். மதிக்கேடு என்ன யோசிச்சாலும் அதை தவறாவே யோசிக்கிறது தான் மதிக்கேடு. அப்படின்னா என்ன? மதி என்பது அறிவு, அதுக்கு கேடான விஷயம், அறிவுக்கு விரோதமா செயல்படுறது மதிக்கேடு. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது அவன் தன்னால ஒண்ணும் செஞ்சுக்க முடியாது, அவனுக்கு அவனே எதுவும் செஞ்சுக்க முடியாத அளவுக்கு மதிக்கேட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பான். அப்ப இன்னைக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு நேரா அனுப்புகிறார். நீங்க கர்த்தருடைய பிள்ளையானால் ஆண்டவருடைய தேவ சமூகத்துல நீங்க எப்பொழுதும் விழித்துக் கொள்கிறவர்களா, ஜெயம் எடுக்கிறவர்களா இருப்பீங்க. அப்ப துன்மார்க்க சிந்தனை உங்களுக்கு வராது, மதிகேடான சிந்தனை வராது. கர்த்தருக்குள்ளா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேலைக்கா நன்றி. இந்த கர்த்தர் எங்க கூட பேசிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் துன்மார்க்க சிந்தையாய் துன்மார்க்கமாய் இல்லாதபடி ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தை பிடித்து கொண்ட நீதிமான்களாய் மாற கர்த்தர் கிருபை தாங்க. இதை கேட்கிறேன், கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டின் டைட்டஸ் அவர்கள், கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் எடுத்து வந்து தேவ செய்தி நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து எடுத்து வந்தார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என சுவாசிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சௌரி VANI VENKAT அவர்கள் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வருகிற ஜீவ வார்த்தை கூட கடந்து செல்வோம். சங்கீதம் பதினெட்டு முப்பது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாயிருக்கிறார். ஆமேன். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாவது சங்கீதம் முப்பதாவது வசனம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாய் இருக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் உங்களுக்கு பாதை காட்டியும் நேர்வழியில் நடத்தி சென்று வெற்றியை தந்தும் ஆசிர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகர் பல வகையான சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போய் கொண்டிருந்தாலும் அவற்றின் மத்தியில் ஒரு பாதையை தேடி உங்கள் பிரயாசங்களில் வெற்றி வேண்டி நல்ல பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டி பலரும் பல வகையில் முயன்று கொண்டு இருப்பீர்கள். அவைகளில் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காய் ஒரு நேர்வழி பாதையை அமைத்து தருகின்றார். அதில் நீதியை உங்களை நடத்தி எடுக்கின்ற முயற்சிகளில், செயல்படுகின்ற காரியங்களில், காத்திருக்கின்ற காத்திருப்புகளில் வெற்றியை தந்து விடுவித்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள்.
இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புத்தகத்தில் ஈசாக்கை குறித்து நாம் பார்ப்போமானால் எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாகவும் காணப்பட்டான் என்பதற்கு சான்று, பஞ்சகாலத்தில் கர்த்தர் விதைக்க சொல்லிய போது கீழ்ப்படிந்தமையினால் மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அதோடு மட்டுமல்லாமல் கர்த்தர் துறவுகளை திறக்கச் சொல்லும் பொழுது பல எதிர்ப்புகளின் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தையை மீறாதவனாய் தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று ரெகபோத் என்னும் துறவை வெட்டினான், பலுகி பெருகி இருக்கும்படி ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று வாசித்தறிகின்றோம். அப்படியாகவே இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் என்னவோ கடினமானதுதான். கண்ணீரின் கசப்புகள், வேதனைகள், சரீர பலவீனம், தீராத வியாதி, இப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் அவற்றின் மத்தியில் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அவரின் வார்த்தையை விசுவாசித்து காத்திருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு எவைகளை முன்குறித்து திட்டம் பண்ணி வெற்றி காண வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, காத்து கொண்டு இருக்கிறீர்களோ, அவைகளை இன்றைக்கு உங்களுக்காய் வாய்க்க பண்ணுகின்றார். அடுத்ததாக நாம் தானியேலின் புத்தகத்தை வாசிக்கையில் அங்கே தானியேலை குறித்து பார்ப்போமானால், அடிமையாய் அழைத்து செல்லப்பட்டவன் கர்த்தரிடத்தில் கொண்ட வைராக்கியத்தினால் கர்த்தரே தெய்வம் என்றும் தன் தேசம் பாழாயும் அடிமைப்பட்டு இருக்கிறதே என்று பரிதவிக்கிற வாலிபனாய் மூன்று வேளையும் தன் தேசத்திற்காய் திறப்பிலே நின்று வைராக்கியமாய் செபித்து வந்தவனும் பல சோதனைகள் மத்தியில் கர்த்தரை விடாது பற்றி கொண்டமையினால் சிங்கக்கெபியின் அனுபவங்களை சந்தித்தவனுமாயும் காணப்பட்டான். ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் தானியேலை விடுவித்து அவன் பெயரை பெருமைப்படுத்தி ஆசிர்வதித்தார் என்பதை வாசித்தறிகின்றோம். என கருமையானவர்களே, இப்படிப்பட்டதான சோதனைகளும் வேதனைகளும் சத்ருவின் கிரியைகளினாலும் மனிதனின் சதி ஆலோசனைகளினாலும் கட்டப்பட்டவர்களாய் விடுவிக்கப்படாமல் நீண்ட நாட்களாய் விடுவித்து இருப்பீர்களானால் இன்றைக்கு நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் விடுவிக்கின்றார், தப்புவிக்கின்றார். நான்கு அடுத்ததாக பார்ப்போம். சாமுவேலின் புஸ்தகத்தை தாவீதை குறித்து பார்ப்போமானால், அவன் தன் தகப்பன் வீட்டாரால் மறக்கப்பட்டவனும் தள்ளப்பட்டவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் மரண கண்ணிகளால் துரத்தப்பட்டவனுமாய் காணப்படுகிறான். ஆனாலும் தாவீது கர்த்தரை எக்காலத்தும் துதித்து அவரை தன் இருதயத்தில் நிறுத்தி வைத்திருந்தான். கர்த்தருக்காய் வைராக்கியத்துடன் எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நின்றான். கர்த்தர் தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லும் அளவு தன்னை எல்லா சூழ்நிலையிலும் தாழ்த்தினான். அதிலே கர்த்தர் பிரியமாய் இருந்தமையினால் ஆடு மேய்த்தவனை அரசனாக உயர்த்தி ஆசீர்வதித்தார் என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கு நீங்களும் கூட தாவீதை போல எல்லா நெருக்கடியிலும் முறுமுறுக்காமல் அவரின் சமூகத்தை விட்டு விலகாமலும் கர்த்தர் உங்களுக்கு செய்தவைகளை மறக்காமல் நன்றி செலுத்துகிற நீங்கள் பிறரால் மறக்கப்பட்டு தள்ளப்பட்டவர்களாய் அசட்டை பண்ணப்பட்டவர்களாய் காணப்படுகிறோமே என்று கண்ணீரோடு காணப்படுவீர்களானால் உங்கள் தலைகளை நிமிர பண்ணுகின்றார், அடிகளை உறுதிப்படுத்தி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தை விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாயிருக்கிறார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாரையும் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. பிரியமானவர்களே, உங்களை சுற்றி சோதனையின் மேல் சோதனை, பயம், போராட்டம், வியாதி இவற்றுக்குள் மத்தியில் வாழ்கின்றீர்கள். தனக்கு நேரிட்ட உபத்திரவங்களில் தாவீது கர்த்தரை கூப்பிட்ட போது கர்த்தர் கேட்டு அவரை எல்லா உபத்திரவங்களில் இருந்தும் நீங்களாக்கிவிட்டார். தனது உபத்திரவத்தின் மத்தியில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்த்தார் தாவீது. நமக்கு நேரிடுகிற உபத்திரவங்கள் எதுவாயினும் நாம் திடன் கொண்டு தாவீதை போன்று கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் அவைகளை எல்லாவற்றிலும் இருந்து நீங்களாக்கி ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார் என்று எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பட்ட உபத்திரவங்களை பார்க்கவே பார்த்து அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டு அவர்கள் படுகிற வேதனைகளை கண்ட தேவன் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்தார். இன்றைக்கு நாம் படுகிற உபத்திரவத்தையும் தேவன் அற்பமாய் எண்ணாமல் அதிலிருந்து விடுவிக்கிறார். நம்புங்கள், நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
இந்த காலை வேளையிலும் உங்களை சந்தி என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒன்பதாவது மாசம் இந்த நாட்களிலே இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. ரோமருக்கு நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிப்போமா இருந்தால், அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் இந்த நாட்களிலே சொல்லுகிறார் இப்படியாக, கிறிஸ்துவினுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோ பட்டியமோ. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட காரியங்கள் கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் அங்கே அழைக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் தேவனுடைய அன்பை குறித்து இவ்வளவு மகத்துவமாக அந்த வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று. இன்றைக்கு இந்த வார்த்தையை நாங்கள் சற்று பார்ப்போமா இருந்தால், அது என்ன காரியம் கிறிஸ்துடைய அன்பை விட்டு அங்கே பிரிக்க முடியாது. ஏனென்றால் அந்த அன்புக்கு ஈடாக ஒன்றுமே இல்லை. அந்த அன்பை நீங்கள் பார்க்க வேண்டுமா இருந்தால் கல்வாரி அண்டையிலே உங்களுடைய முகத்தை இந்த நாட்களிலே திருப்புங்கள். கல்வாரியை நோக்கி பாருங்கள். அப்பொழுது அவருடைய அன்பு இந்த நாட்களிலே உங்களுக்குள்ளே விளங்குகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அன்பினுடைய தன்மை, அன்பினுடைய செயல்பாடு, அந்த அன்பினுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் இந்த நாட்களை கல்வாரியை நோக்கி பார்க்கிற வேளையிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கும். அருமையான அன்பு சகோதரனே சகோதரி, இன்றைக்கு பாருங்கள், வேதம் சொல்லுகிறது அன்பு இந்த நாட்களிலே எப்படி என்று சொல்லி சொன்னால், அன்புதான் இந்த நாட்களிலே சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது தேவன் அன்பாய் இருக்கிறார். அதைத்தான் இங்கே பவுலடிகள் சொல்லுகிறார், கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு, அந்த அன்பாயிருக்கிற தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? இன்றைக்கு நம்மை பிரிக்கிறதற்கு அநேக காரியங்கள் இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. நம்முடைய பணம், நம்முடைய கௌரவம், நம்முடைய அகங்காரம், நம்முடைய கோபம் இந்த நாட்களிலே, அப்படி நம்முடைய வீம்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு நம்மை பிரித்து இந்த நாட்களை என்ன செய்கிறது என்று சொல்லி சொன்னால், அங்கே நம்மை கொண்டு இருளிலே இந்த நாட்களை அடைக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் பவுலடிகள் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய அன்பை விட்டு எதுவும் பிரிக்க முடியாதாம். அது என்னவென்றால், உபத்திரவம் வருகிற வேளையிலே கூட அங்கே கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது. வியாகுலம் வருமோ, துன்பம் வருமோ, பசி வருமோ, நிர்வாணம் வருமோ, நாசம் வருமோ, பட்டயம் வருமோ, எல்லாவற்றிலும் இந்த நாட்களிலே இருந்த நாட்களை பிரிக்க முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இவைகள் எல்லாவற்றையும் நாம் நம்மிலே அன்பு கூறுகிறவராய் இருக்கிறவர் அங்கே எப்படியாக இருக்கிறோம், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து வாசியுங்கள். இந்த வேதம் சொல்லுகிறது, மரணமாய் இருந்தாலும் கூட, ஜீவனாய் இருந்தாலும் கூட, தேவதூதர்களாய் இருந்தாலும் கூட, அதிகாரங்களாய் இருந்தாலும் கூட, வல்லமைகளாய் இருந்தாலும் கூட, நிகழ்காரியங்களாய் இருந்தாலும் கூட, வருங்காரியங்களாய் இருந்தாலும் கூட, உயர்வானாலும் தாழ்வானாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுடைய தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று என்ன செய்கிறோம், நிச்சயித்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் ஆண்டவர் மேலே அன்பு வைத்து இவ்வளவாய் அவரிடத்திலே நாங்கள் அன்பு கூறுகிறோமோ, அப்பொழுது எந்த காரியங்களா இருந்தாலும், எந்த வெளியே வெளியேறப்பட்ட காரியங்களா இருந்தாலும் அந்த காரியங்கள் ஒன்றும் அந்த அன்பை விட்டு இந்த நாட்களிலே பிரிக்க முடியாது என்பதைத்தான் கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களிலே இங்கே இந்த நாட்களிலே வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாட்களிலே உனக்குள்ளே இருக்கிற கோபம், உனக்குள்ளே இருக்கிற உயர்வு, உனக்குள்ளே இருக்கிற தாழ்வு இந்த நாட்களிலே மற்றவர்களை அலட்சியமாக நினைக்கிற காரியங்களாக இந்த நாட்களிலே இருக்கிறதா? அப்படியானால் இந்த நாட்களிலே உன்னிடத்திலே கிறிஸ்துவுடைய அன்பு இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீ இந்த நாட்களிலே பெருமை பாராட்டுகிறாயா? பெருமை பாராட்டுவாயா இருந்தால் உனக்குள்ளே கிறிஸ்துவனுடைய அன்பு இல்லை என்பதைத்தான் இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பவுலடிகள் இந்த நாட்களிலே வேதத்திலே தெளிவாக இந்த நாட்களிலே ரோமருக்கு எட்டாம் அதிகாரத்திலே தெளிவாக இப்படிப்பட்ட காரியங்களை எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்துவோடு அவரை நேசித்து இந்த பூமியில வாழுகிற நாட்களிலே அவரை நேசித்து நாங்கள் நடப்போமா இருந்தால், மரணமாயிருந்தாலும் ஜீவனாயிருந்தாலும் எந்த காரியங்களா இருந்தாலும் அவருடைய அன்பை விட்டு பிரிக்காதபடி அந்த அன்பின் சொரூபினுடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே எங்களை கொண்டு போய் இந்த நாட்களிலே சேர்க்கும். அதைத்தான் பவுலடிகள் இந்த பகுதியிலே நிறைவாக எழுதியிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் மீட்பராகிய இயேசு
ஆமீன், ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சிஸ்டர் எட்வின் வானர் அவர்கள் வாக்குத்தத்தத்தை அனைத்து கூட வழி நடத்தினார். ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்ற தலைப்பின் கீழே. அதே வேளையிலே சௌரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள் என்ற தலைப்பின்களே இன்றைய நாளுக்கான மன்னாவை எடுத்து வந்தார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளுக்கு கூடாக வழி நடத்தியிருப்பார். நன்றி செலுத்துகிறோம். பெற்றுக்கொண்டோம் என்ற அந்த விசுவாசத்தோடு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். கேட்கின்ற ஒருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமேன். ஆமென்.